ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்ஆர் வரல எல்லாருக்கும் நல்லா வரேன், சரிங்களா? Welcome to my channel Shabbir vlog. நான் இந்த எல்லாம் எனக்கு ஒரு கஸ்டமர் இருக்குது, க கமெண்ட் பண்ணிவிட்டு கேட்டேன். ஆனால் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, கடை முடிச்சிட்டேன், என்ன பிரச்சனை அப்படி கேட்குறாங்க அவர், புரியுதுங்களா? நான் தான் அவங்ககிட்ட ஒன்றும் என்ன சொல்லணும், எனக்கு செட் ஆகலை, அவருக்கு செட் ஆகலை. நம்ம கண்ணில் ஒரு லென்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? நம்ம கண்ணில் ஒரு லென்ஸ் இருக்குது. இவர் எதுக்கு கூப்பிட்றேன், நான் பிளாக்ல இருக்குது, வீடியோ ஷூட்டிங் பண்ணுறதை நான் அவர் தெரிஞ்சிடும் கூப்பிட்றேன், எனக்கு பைத்தியம் மாதிரி. சரி, இது எல்லாம் விடுங்க, அவர் போகட்டும், வெயிட் பண்ணுவாங்க அவங்க, புரியுதுங்களா? அப்புறம் எனக்கு செட் ஆகலை, அவருக்கு செட் ஆகலை, ஓகே நான் முடிச்சிட்டேன். எனக்கே இப்போ வேணும்னா பெரிய கடை, நல்ல கடை எனக்கு கிடைக்கணும், நல்லா இறங்கும், மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவேன் நான், புரியுதுங்களா? இது யார் என்ன பண்ணுறது, உங்களுக்கு என்ன பண்ணணும், புரியுதுங்களா? ஆனால் நான் வந்து தப்பில்லை, அவர் தப்பில்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் முதல் போன பிளாக்ல என்ன சொன்னேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது, யாருமே தப்பில்லை, புரியுதுங்களா? அவருக்கு இடம்ல அவர் கரெக்டாக, நம்ம இடம்ல நான் வந்து கரெக்டாக. நான் அவருக்கு பத்து ரூபா சாப்பிடல, அவர் நம்ம பத்து ரூபா சாப்பிடல, எனக்கு செட் ஆகலை, நான் விட்டுட்டேன், புரியுதுங்களா? அந்த கடை ஏ டு ஜெட் கடை நான் முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு பிஸ்னஸ்க்கே ஆசம் இல்லை, நான் நம்ம வேலையை செட் பண்ணிவிட்டு எல்லாம் சம்பாதிச்சு எல்லாம் முடிச்சிட்டேன். நான் இப்போ சும்மா டைம் பாஸ் மாதிரி வேலை செஞ்சுக்கிறேன், புரியுதுங்களா? நீங்கள் மாற்றி மாற்றி பேசிட்டு ஏதாவது இருக்குது இது இப்போ உங்களுக்கு மைண்டில் எதுக்கு லோடு கொடுக்குறேன், டென்ஷன் இது வாங்கிக்கிறேன், ஆ உங்களுக்கு வெயிட் கம்மியாயிரும், நீங்கள் அந்த அளவுக்கு பேசாதீங்க, புரியுதுங்களா? நான் வந்து கரெக்டாக இருக்கேன், நம்ம இடம்லாம் ஹாப்பி இருக்குது, சந்தோஷம்லாம் இருக்குது. முதல் மாதிரி ஜீரோ இல்லை, நான் ஹீரோ தான், புரியுதுங்களா? இப்போ நான் ஜீரோ இல்லை, புரியுதுங்களா? சரிங்க, அந்த தப்பு கமெண்ட் பண்ணாதீங்க, இது ஓவராக இது கேள்வி கேட்காதீங்க. கேள்வி இப்படி கேளுங்க, ஆனால் எல்லாருக்கும் இது காமெடி மாதிரி தெரியும், சிரிக்கு வரணும், புரியுதுங்களா? எப்படி தெரியுமா, ஒரு டைம் சொல்லிடுறேன் நான். வந்து ஒரு நம்ம கடையில் நான் அந்த வசந்தமில் வேலை செஞ்சுக்கிறேன். புது டைம் எனக்கு தமிழ் தெரியாது, சுத்தமாக தமிழ் தெரியாது எனக்கு. ஒரு டீ கடையில் போயிட்டு அங்கே பக்கத்தில் பஸ் ஸ்டாப் கிட்டே ஒரு டீ கடை இருக்குது, அன்புபாளையம் பஸ் ஸ்டாப் கிட்ட ஒரு மரம் இருக்குல்ல, பெரிய மரம், கீழே ஒரு டீ கடை இருக்குல்ல, அங்கே என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நான் எப்போவுமே போண்டா கொடுத்துருன்னு சொல்லிடுறேன் அவங்ககிட்ட, அவருக்கு போண்டா கொடுக்குறேன், போண்டா நான் தான் எடுக்கிறேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இப்படி காலையில் வந்துக்கிறேன். எனக்கு ஒன்றுமே ஜாஸ்தி தெரியாது, முதல் இங்கே போகணும், இங்கே சாப்பிடணும், என்ன பண்ணணும், எனக்கு ஈஸி மெத்தடில் இதுதான், அவ்வளோதான். அங்கே போயிட்டு வடை எடுத்துகிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு ஏதாவது இருக்கும். ஆனால் நான் வந்து நம்ம கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுக்கிறேன். அப்புறம் ரெண்டு மூணு டெய்லர்காரர் இருக்குது, நம்ம ஃப்ரெண்ட் இருக்குது எல்லாம். அவர் என்ன சொன்ன, என்ன சாப்பிட்டேன்னா போண்டா டீ சொன்னேன். இப்போ நான் கடையில் இங்கே தமிழ்நாட்டில் அவர் என்ன தெரியுமா ஈஸி, நீங்கள் தப்பு பேசுவாங்கன்னா அவரை அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஹிந்திக்காரர் தான் அவருக்கு தெரியாத பாவம் அப்படி யோசிக்கு அவர் ஜாஸ்தி கோபம் பண்ண மாட்டேங்கிறேன். வேறு ஸ்டேட்டில் இருக்குன்னா அடிச்சிருவாங்க. இது ஸ்டேட்டில் இப்படி கிடையாது. இது ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் கொஞ்சம் குவாலிஃபைட் ஆள் இருக்குது, நல்ல ஆள் இருக்குது எல்லாம். அப்புறம் என்ன நான் அந்த என்ன சாப்பிட்டேப்பா கே கேட்பாங்க ஒரு டீ கடையில். நான் என்ன சொல்லிடுறேன் தெரியுமா, போண்டா டீ. ஆ சரிங்க ஓகே கட் பண்ணிடுறேன். அவர் எது எது இருக்குது, போண்டா எட்டு ரூபா, டீ எட்டு ரூபா, பத்து ரூபா, எது எது இருக்குது, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா கட் பண்ணிவிட்டு இது கொடுக்குறேன். அப்புறம் நான் கடையில் வந்து ஆள் கேட்பாங்கன்னா ஆள்கிட்ட நான் சொல்லிடுறேன், என்ன சாப்பிட்டேன், ஆனால் போண்டா டீ சாப்பிட்டு வந்தேன். அப்புறம் ஈ எப்போது நான் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறேன்னா டீ கடையில் அவர் ஓனர் டீ கடைக்காரர் இருக்குல்ல, அவர் சொல்லுவாங்க என்ன வேணும், போண்டா டீ வேணும். அப்படி தான், புரியுதுங்களா? அப்புறம் இது காமெடி அதே மாதிரி பேசிக்கோங்க. அப்புறம் கடையில் வரணும் வர டைமு மேடம் எப்போவுமே கேட்குறேன் எனக்கு காமெடி பண்ணுறது. அவர் அவர் அக்கா என்ன சாப்பிட்டு வந்த, போண்டா டீ ஓகே. ஒன் டைம் ரெண்டு டைம் ஓகே. ஒரு டைம் அவர் டென்ஷனில் இருந்தா சபீர் எப்படி சொல்லாதீங்க, என்ன ஆச்சு டெய்லர்கார் என்ன ராதாகிருஷ்ணன் அண்ணா எல்லாமே இருக்குது நம்ம ஃப்ரெண்டு. அவர் சொல்லுவாங்க சபீர் என்ன சாப்பிட்டு வந்து, பொண்டா டீ சாப்பிட்டு வந்தேன்னா அப்படி சொல்லுவாங்க. ஒரு டைம் அக்கா சொன்னேன், எப் சபீர் இந்த மாதிரி பேசாதீங்க, பொண்டாட்டி ஒரு ஃப்ரெண்டு இருக்கா அவர் பேர் சொல்ல மாட்டேங்கிற, அவர் சொன்னேன் பொண்டாட்டி அடுத்து என்ன எல்லாம் சிரிக்கிறேன், கிக்கி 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 சிரிக்கிறேன். ஆனால் அடுத்து இன்னும் மீனிங் இருக்கு இது சொல்ல மாட்டேங்கிறேன். அப்புறம் ஒரு நம்ம ஃப்ரெண்டு இருக்குது, இப்போ அவங்ககிட்ட நான் பேச மாட்டேங்கிறேன், அவர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன். ஆனால் அவர் ஃப்ரெண்டு சொன்னேன் எனக்கு இது அடுத்து இருக்குது சபி, ஓகே. ஒரு நெக்ஸ்ட் டைம் நான் அந்த அளவுக்கு பேசல. ஒரு டைமு என்ன ஆயிடுச்சு தெரியுமா, எல்லாம் இப்போ சொல்லிடுறேன்னா ஒரே டைம் சொல்லிடுறேன்னா காமெடி வராங்க. அடுத்த வீடியோலாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன், புரியுதுங்களா? வேறு ஸ்டோரி. சரிங்க, பாய். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நல்லா கமெண்ட் பண்ணிக்கோங்க.